டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உணவு சார்ந்த விடயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில உணவுகள் நல்ல நற்பண பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதனுடன் சேர்க்கையோடு சேர்க்கும் பொழுது, மற்ற உணவுகளுடன் சேர்க்கும் பொழுது அது நஞ்சாக வந்து மாறுகிறது. யூஸ்வலாக எந்த முறைகளிலும் மருத்துவ முறைகளிலும் இல்லாத ஒரு சிறப்பு சித்த மருத்துவருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதார்த்த குணம். ஒரு உணவுனா இந்த சுவை இந்த சுவையோடு வந்து சேர்க்கணும், இந்த சுவையோடு இந்த சுவை சேர்த்தால் நன்மை, இந்த சுவையோடு இந்த சி இந்த சுவை கூட்டு சேர்த்தால் வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். இந்த உணவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரிதோட சமணி அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு இந்த சித்த மருத்துவத்திற்குரியது. ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா chicken. ஸோ கோழிக்கறி சாப்பிடும் பொழுது முக்கியமான நான்கு உணவுகளை வந்து தவிர்க்கணும். இதை தவிர்த்தோம் அப்படின்னா அந்த அது அந்த கோழிக்கறி சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் முழுவதுமாக கிடைக்கும். அது மாதிரி நஞ்சு இல்லை பக்க விளைவுகள் வந்து உடலில் வந்து ஏற்படாது. ஸோ அந்த நாலு உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு. யூஸ்வலாக என்ன அப்படின்னா நம்ம கிராமப்புற பகுதிகளில் மட்டன் குழம்பு இதெல்லாம் வைக்கும் பொழுது கூட காய்கறிகளில் உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அவரைக்காய் போன்றவை போட்டு பார்த்துருப்போம். ஆனால் சிக்கனில் வந்து போடவே மாட்டோம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து சிக்கன் கொஞ்சம் வெப்ப வீரியமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா chicken high rich in protein, புரதம் வந்து அதிகமாக இருக்கும். அதே வேளையில் என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ யூஸ்வலாக என்னென்னா ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவும் ஹை வந்து கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகள் ரெண்டும் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா அஜீரணத்தை உண்டு பண்ணும். ஸோ அஜீரணத்தை உண்டு பண்ணி வயிறு உப்புசம், எதிர்கழித்தல், புளித்த ஏப்பம், ஒரு மாதிரி கேஸ் ட்ரபிள் மாதிரி இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா கிழங்கு உருளைக்கிழங்குடன் சேர்த்து சிக்கன் வந்து சமைக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா சிக்கனுடன் பால் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா சிக்கனில் இருக்கக்கூடிய புரதம் வேறு வகையான, இரண்டுமே புரத சத்து உள்ளது தான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய புரதம் வேறு, பாலில் இருக்கக்கூடிய புரதம் வந்து கேசைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இரண்டும் வெவ்வேறு மூலக்கூறான புரதங்கள் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த சிக்கனும் பாலும் சேர்த்து எடுக்கும் பொழுது ஒரு டாக்ஸிசிட்டி வந்து உருவாகும், செரிமான கோளாறுகள் வந்து உருவாகும், அது நஞ்சாக வெளிப்படும். இன்னும் சில வகைகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ முறைகளிலும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளிலும் இது கபக்குற்றம் உள்ள ஒரு உணவு, இது அலல் குற்றம் உள்ள ஒரு உணவு. ஸோ இது ரெண்டையும் நம்ம சேர்த்து எடுக்கும் பொழுது நம்ம பிளட் ஆனது இம்பியூர் ஆகும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா தோள்களில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக வெண்புள்ளிகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு பெரிதாக ஆராய்ச்சி தரவுகள் இல்லைனாலும் இந்த குற்றங்களோட சேர்க்கையினால் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறதுனால ஸோ அந்த மாதிரியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவாய்ட் பண்ணணும். அடுத்து சிக்கனும் பழங்களும் எடுக்கலாமா அப்படின்னு. ஸோ பழங்களில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இது சிக்கன் எடுக்கும் பொழுது என்னென்னா புரதச்சத்து இருக்கும். ஸோ இது ரெண்டும் சேர்க்கும் பொழுது என்னென்னா ஒரு அஜீரணம், அசௌகரியத்தை உண்டு பண்ணும். ஸோ இதுவும் நமக்கு என்னென்னா புளித்தேப்பம், எதிர்கழித்தல், ஒரு முழுமையான ஜீரணமான மாதிரியும் இருக்காது. இந்த இதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் முழுதாக கிடைத்த மாதிரி இருக்காது. அதனால் பழங்கள் சேர்த்து எடுக்கக்கூடாது. அடுத்த நான்காவது முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா யூஸ்வலாக மது பிரியர்கள் மது அருந்தும் பொழுது சிக்கன் வந்து எடுப்பாங்க. யூஸ்வலாக அந்த கடைகளிலும் சரி, இல்லை பொதுவாக வீடுகளிலும் சரி, மது அருந்தும் பொழுது கொஞ்சம் சிக்கன் எடுக்கணும். ஏன்னா இது வந்து அல்சரை வந்து உண்டு பண்ணிடும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படக்கூடிய கூற்று. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா யூஸ்வலாக நம்ம கல்லீரல் வந்து ஓரளவுக்கு மேலும் மேலும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி தான் கல்லீரல். ஆனால் ஒரு லெவலில் வந்து அதுவே பயங்கரமாக என்ன ஆகும்னா சேச்சுரேட்டட் ஆகும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா இப்போ யூஸ்வலாக இந்த ஆல்கஹால் எடுக்கிறப்ப அந்த டாக்ஸின்ஸும் கல்லீரலுக்கு போகுது, இந்த உணவு உண்டோம் பார்த்தீங்களா அதுவும் கல்லீரலுக்கு போகுது. இது என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு இந்த கல்லீரல் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்னா ஆல்கஹாலில் இருக்க டாக்ஸின்ஸ் இது பண்ணுறதுக்கு தான் டைம் கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். ஸோ அது ஃப ஃபஸ்ட்டு அந்த டீடாக்சிஃபிகேஷன் பண்ணும் பொழுது, அந்த ஆல்கஹால் பண்ணும் பொழுது இந்த சிக்கன் ஆனது அந்த புரதமானது கொஞ்சம் நேரம் வந்து கிடப்பில் வந்து போடப்படுது. ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணுவதனால் என்ன ஆகும் அப்படின்னா இது ஃபேட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கும். குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில். ஸோ அதனால தான் ஆண்களுக்கு மது அருந்துபவர்களுக்கு கை கால்களில் அவ்வளோ பெருசாக ஒன்றும் தெரியாது, ஆனால் மெல்லிய தேகமாக இருப்பாங்க. வயிற்று பகுதியில் மட்டும் தொப்பை ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மது மது கூட என்னன்னா சிக்கனும் சேர்த்து சாப்பிடுவது. ஸோ அதனால் சிக்கன்கிறது ஒரு அருமையான உணவு, நல்ல புரதச்சத்தை உள்ள உணவுகள். ஆனால் அதனுடன் உல உருளைக்கிழங்கு எடுக்கிறது. ஏன்னா நம்மளாம் இன்றைக்கி நிறையா சிக்கன் சென்டர்ஸ்க்கெலாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொரிச்ச சிக்கன் கூடலாம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அவங்க ஃப்ரீயாக நமக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மட்டும் கொடுக்கறது இல்லை, நமக்கு நோய்களையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் உருளைக்கிழங்கு, பால், பழம், ம இது மது, இதை நான்கையும் வந்து சிக்கனோட நம்ம தவிர்த்திடணும். அப்போ சிக்கனோட சேர்த்து சாப்பிட என்ன நல்லது அப்படின்னா யூஸ்வலாக சூப் சாப்பிட்லாம். சீரகம், பூண்டு போன்றவை சேர்த்த சூப் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ காய்கறிகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு போன்ற காய்கறிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னமும் நமக்கு செரிமானத்திற்கு ஏதுவாக இருக்கும். நன்றி.